ஆமா, இங்க பாருங்க, இந்த மோல்டுல தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன் இந்த மோல்டை உங்களுக்கு வேண்டான்னு சொல்றோம் அப்படிங்கிறது விவரம் சொல்றோம். இந்த மோல்டுல பண்ணணும்னா சோப்பு இந்த மாதிரி கிடைக்கும், சரிங்களா? ஒரு சைடு மட்டும்தான் சைடு மட்டும்தான் ஃபினிஷிங் இருக்கும், மற்ற சைடு எல்லாம் ஃபினிஷிங் இருக்காது. அப்ப இந்த மிஷினை யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? இந்த மிஷினை யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு பாருங்க, இது வந்து எஸ்எஸ் டை. ஏன்னா துருப்பிடிக்க கூடாது, துருப்பிடிக்க கூடாதுங்கிறதுக்காக எஸ்எஸ்ல பண்ணணும். இதுல எங்களுடைய பேர் வந்துடும், யார் என்ன உங்களுக்கு என்ன பேருமோ அந்த பேர் வந்துடும். ஆனா இது வந்து காஸ்ட்லியா இருக்கும், புரியுதுங்களா? இப்ப பாருங்க, இதுல வந்து இதுல என்ன வந்து பேர், எங்க பேரோட இதுல எப்படி வருது, இந்த சோப்போட சைஸ் எந்த மாதிரி மாறுது, இதுல எடுத்த சோப்பு டைல எடுத்த சோப்பு எந்த மாதிரி மாறுது அப்படிங்கிறத பாத்திரலாங்க. இங்க பாருங்க, எங்க பேர் பதிச்சு வந்துருது. இதே மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்னா அது பண்ணிக்கலாம். பல்க் குவான்டிட்டி பண்றவங்க பண்ணலாம். இந்த மிஷின் வேணும், பிளஸ் வந்து இந்த எஸ்எஸ் டை வேணும், அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி பண்ண முடியும். இப்போ வந்து பாருங்க, சோப்போட சைஸ் மாறிடுச்சு, காம்பாக்டா ஆயிடுச்சு, சரிங்களா? அதே வந்து இந்த மோல்டை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா சைடுமே நாலு அஞ்சு சைடு வந்து ஆறு சைடுல அஞ்சு சைடு உங்களுக்கு ஃபினிஷிங் வந்துடும். காஸ்ட் கம்மியா வரும், காஸ்ட் கம்மியா வரும். இப்ப தேவைங்கிறப்ப நம்ம பண்ணிக்கலாம். இல்ல நூறு கிராமோ எழுபத்தஞ்சு கிராமோ என்ன பண்றீங்களோ பல்கா நல்ல கம்பெனியா பார்த்து ஒரு டியூரபிளா பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு போதுங்கிறத எங்களுடைய கருத்து. இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஏன் இந்த மோல்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இந்த மோல்டோட வெயிட் வந்து இங்க பாருங்க, அஞ்சு கிலோல இருந்து அஞ்சரை கிலோ வரும்,
ஆறு கிலோ
ஆறு கிலோ வரும். தூக்கி பாருங்க சார், நீங்களே அப்ராக்சிமேட்டா சொல்லுங்க.
தாராளமாக வரும்.
ரெண்டாவது இங்க பாருங்க, இந்த கட் பண்றது பூராமே எல்லாரும் பட்டை நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பட்டை கிடையாதுங்க, இது பிளேட் இருக்குது பாத்தீங்களா? அந்த பிளேட்ல கிட்டத்தட்ட ஒரு த்ரீ எம்எம் அல்லது ஃபோர் எம்எம் பிளேட்ல லேசர்ல கட் பண்ணி ஒவ்வொரு இது பூராமே இதுல ராட் இருக்குதுங்க, இந்த இது பிளேட் இருக்குது, அதுல இந்த ரெக்சின் ஊத்தி இருக்கிறோம், சரிங்களா? அதனாலதான் இது வந்து வேண்டாம் உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி சொல்றது. அதே மாதிரி இதுல ஊத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு சைடு ஃபினிஷிங் வந்து நல்லா ஃபினிஷிங் வந்துடும், மேல மட்டும் இருக்கும். அதை வந்து நீங்க தொடச்சி எடுத்துட்டீங்கன்னா போதும். காட்டன் துணியிலையோ அல்லது ஒரு சின்ன பிளேட்ல வந்து லேசா தொடச்சி விட்டீங்கன்னா போதும். அல்லது நீங்க மிக்சிங் நல்லா இருந்ததுன்னா அந்த இதுவும் நல்லா இருக்கும். பாருங்க, ஆயில் தொடங்கணும்னா பட்டும் படாம வந்துருச்சு பாருங்க.